Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு tenth maths mukkonaviyal எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி எட்டு பார்க்க போகிறோம். Cos theta plus sin theta equal to root two cos theta எனில் cos theta minus sin theta equal to root two sin theta என நிரூபிக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. முதல்ல கொடுக்கப்பட்ட சமன்பாடு நமக்கு கொடுக்கப்பட்ட சமன்பாடு, அதாவது இது ரெண்டும் சமம்னு சொல்லி ஏற்கனவே நமக்கு கணக்கில் கொடுத்துட்டாங்க. இந்த ரெண்டு பகுதியும் சமம்னு சொல்லி நம்ம நிரூபிக்கணும். ஸோ நிரூபிக்கப்பட்ட இந்த சமன்பாடை நம்ம எடுத்து எழுதிக்கிறோம். Cos theta plus sin theta equal to root two cos theta. இப்போ இந்த சமன்பாட்டில் இருந்து நம்ம இந்த சமன்பாடை கொண்டு வரணும். ஸோ இந்த சமன்பாட்டை முதல்ல என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இருபுறமும் வர்க்கப்படுத்த, ரெண்டு சைடும் நம்ம வர்க்கப்படுத்த போகிறோம். ஸோ சமன்பாட்டின் இடது பக்கம் இருக்கக்கூடிய cos theta plus sin தீட்டாவுக்கு whole square போட்டுக்கிறோம். சமன்பாட்டின் வலது பக்கம் இருக்கக்கூடிய ரூட் டூ காஸ் தீட்டாவுக்கும் ஸ்கொயர் போட்டுக்கிறோம். இந்த சைடு இருக்கக்கூடிய இந்த உறுப்பு வந்து நமக்கு என்ன வடிவில் இருக்குது அப்படின்னா A plus B the whole square வடிவில் இருக்குது. So A square plus B square plus two A B வடிவில் மாற்றி எழுதிக்கிறோம் நம்ம. ஸோ ஏக்கு பதிலாக காஸ் தீட்டா, பிக்கு பதிலாக sine theta. So A square cos square theta plus B square sine square theta plus two A B. So ரெண்டு காஸ் தீட்டா பெருக்கல் சைன் தீட்டா ஈக்குவல் டு இங்கேயும் ரெண்டு உறுப்பையுமே நம்ம ஸ்கொயர் பண்ணணும். ஸோ ரூட் டூ ஸ்கொயர் வந்து நமக்கு ரெண்டாக மாறிடும். காஸ் தீட்டாவுக்கு ஸ்கொயர் எடுக்கும்போது காஸ் ஸ்கொயர் தீட்டா அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இப்போ நம்ம கணக்கில் ரெண்டு காஸ் தீட்டா சைன் தீட்டாவை மட்டும் இந்த சைடு வச்சுட்டு இந்த ரெண்டு உறுப்பையும் அந்த சைடு கொண்டு போகிறோம். ஸோ ப்ளஸில் இருக்கிற உறுப்பு அந்த சைடு மைனஸில் போகும். ஸோ ரெண்டு காஸ் தீட்டா பெருக்கல் சைன் தீட்டா ஈக்குவல் டு ரெண்டு காஸ் ஸ்கொயர் தீட்டா. சமன்பாட்டில் ஏற்கனவே இருக்கக்கூடிய உறுப்பு. இப்போ இந்த ரெண்டு உறுப்பும் மைனஸில் வருது. So minus cos square theta minus sine square theta. So நமக்கு சமன்பாட்டின் வலது பக்கம் இருக்கக்கூடிய சாரி இடது பக்கம் இருக்கக்கூடிய ரெண்டு காஸ் தீட்டா பெருக்கல் சைன் தீட்டா அப்படியே இருக்குது. இங்கே ரெண்டு காஸ் ஸ்கொயர் தீட்டா மைனஸ் ஒன்று காஸ் ஸ்கொயர் தீட்டா. ஸோ ரெண்டு மைனஸ் ஒன்று ஒன்று. ஸோ ஒன்று cos square theta minus sine square theta அப்படின்னு சொல்லி இருக்கும். இப்போ இந்த உறுப்பானது நமக்கு என்ன வடிவில் இருக்குது அப்படின்னா A square minus B square வடிவில் இருக்குது. Cos square theta minus sine square theta, A square minus B square வடிவில் இருந்தால் அதை நம்ம எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா ஏ பிளஸ் பி பெருக்கல் ஏ மைனஸ் பி வடிவில் எழுதிக்கலாம். ஸோ நமக்கு ஏக்கு பதிலாக காஸ் தீட்டா பிளஸ் பி, பிக்கு பதிலாக sine theta. So A plus B பெருக்கல் ஏ மைனஸ் பி வடிவில் எழுதிக்கிறோம்.
நமக்கு கணக்கில் நமக்கு நிரூபிக்க வேண்டிய சமன்பாடு வந்து இது. இதில் cos theta minus sine theta மட்டும்தான் இருக்குது. ஸோ இந்த உறுப்பு இங்கே வந்து இங்கே இருக்கிறதுனால இந்த சமன்பாட்டை நம்ம இந்த இந்த சைடு இருக்கிறது, அதாவது வலது கை பக்கத்தை இடது கை பக்கத்துக்கு கொண்டு வந்துட்டு இடது கை பக்கத்தை வலது கை பக்கத்தில் இருக்கிற மாதிரி எழுதிக்கலாம். எழுதிக்கிட்டு செஞ்சோன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். So cos theta plus sine theta cos theta minus sine theta equal to ரெண்டு காஸ் தீட்டா பெருக்கல் சைன் தீட்டா. அதாவது அப்படியே சமன்பாடை மாற்றி எழுதியிருக்கிறோம். இந்த சைடு எழுதி இதை அந்த சைடு எழுதியிருக்கிறோம். நமக்கு கண்டுபிடிக்க வேண்டியது cos theta minus sine theta தான். So cos theta minus sine தீட்டாவை மட்டும் சமன்பாட்டினுடைய இடது பக்கம் வச்சுக்கிட்டு மீதி இருக்கிற உறுப்பை சமன்பாட்டின் வலது பக்கம் எடுத்துகிட்டு வர்றோம். ஏற்கனவே சமன்பாட்டின் வலது பக்கம் ரெண்டு காஸ் தீட்டா பெருக்கல் சைன் தீட்டா இருக்குது. இந்த உறுப்பும் நமக்கு இதனுடைய பெருக்கற் பலனில் இருக்கிறதுனால அந்த சைடு போகும்போது வகுத்தலுக்கு மாறும். So cos theta plus sine தீட்டாவாக மாறுது, வகுத்தலில் வருது. இந்த இடத்துல நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா cos theta plus sine theta மதிப்பு நமக்கு தெரியும். அதுதான் நமக்கு கணக்கிலேயே கொடுத்துருந்தாங்க. Cos theta plus sine theta equal to root ரெண்டு காஸ் தீட்டா. ஸோ இதை சமன்பாடு ஒன்றாக வச்சுருந்தோம் அப்படின்னா இதை சமன்பாடு ஒன்றாக வச்சுருந்தோம் அப்படின்னா சமன்பாடு ஒன்னிலிருந்து இதுக்கான மதிப்பை எடுத்து நம்ம பிரதியிடுறோம். So cos theta minus sine theta equal to ரெண்டு பெருக்கல் காஸ் தீட்டா பெருக்கல் சைன் தீட்டா பை சமன்பாடு ஒன்னிலிருந்து இந்த மதிப்பை எடுத்து பிரதியிடுறோம். காஸ் தீட்டா ப்ளஸ் சைன் தீட்டாவுக்கு மதிப்பு என்ன அப்படின்னா ரூட் ரெண்டு காஸ் தீட்டா. ஸோ ரூட் ரெண்டு காஸ் தீட்டா. இப்போ நம்ம வகுக்கிறோம். காஸ் தீட்டாவும் காஸ் தீட்டாவும் கேன்சல் ஆகிடும். ரூட் ரெண்டு, இந்த ரெண்டை வந்து நம்ம ரூட் ரெண்டு பெருக்கல் ரூட் ரெண்டுன்னு எழுதிக்கலாம். ஸோ அதில் ஒரு ரூட் ரெண்டு கேன்சல் ஆகிடும். ஸோ நமக்கு மீதி இருக்கிறது cos theta minus sine theta equal to root ரெண்டு சைன் தீட்டா. ஸோ நமக்கு மீதி இருக்கிறது cos theta minus sine theta equal to root ரெண்டு சைன் தீட்டா. ஸோ இதுதான் நமக்கு நிரூபிக்க வேண்டிய சமன்பாடு. நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம். நமக்கு கணக்கில் ஒரு சமன்பாடு கொடுத்து இது வந்து நிரூபிக்கப்பட்ட சமன்பாடு, இந்த சமன்பாடை நிரூபிக்க சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நிரூபிக்கப்பட்ட சமன்பாடை எடுத்து எழுதி இருபுறமும் வர்க்கப்படுத்துகிறோம். வர்க்கப்படுத்தி அதை விரித்து நம்ம எழுதும்போது இந்த மாதிரி கிடைக்குது. காஸ் தீட்டா ப்ளஸ் சைன் தீட்டாவுக்கு முதல் சமன்பாட்டிலிருந்து மதிப்பை எடுத்து பிரதியிடும்போது நமக்கு தேவையான நிரூபிக்கப்பட வேண்டிய சமன்பாடு கிடைச்சிருது.